வடிவேலவா வினைதீர்க்க வா, வடிவேலவா எமைக்காக்க வா, வடிவேலவா வினைதீர்க்க வா, வடிவேலவா எமைக்காக்க வா. மருமல்லி யார்குழலின் மடமாதர் மருளுள்ளி நாயடியன் அலையாமல் இரு நல்லவாகும் உனதடி பேண இனவல்ல மானமனதருளாயோ, இனவல்ல மானமனதருளாயோ. கருநெல்லி மேனியரி மருகோனே கனவள்ளி யார்கணவ முருகேசா திருவல்லி தாயமதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே, திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே. வடிவேலவா வினைதீர்க்க வா, வடிவேலவா எமைக்காக்க வா, வடிவேலவா வினைதீர்க்க வா, வடிவேலவா எமைக்காக்க வா.